அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா கிரகங்களின் இளவரசராக விளங்கக்கூடிய புதன் பகவான் ஆவார். கன்னி ராசியில் பல வர்ணங்கள் கொண்டதும் சிதால பாவம் கொண்டதுமான இரண்டாவது சுப ராசியாக இந்த ராசியை சொல்வாங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது பகல் நேரத்தில் வலு பெற்றதாக இருக்கும். இந்த ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க அப்போ நட்சத்திரக்காரங்களாக கருதப்படுறாங்க. இந்த ராசிக்காரர்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியில் பிறந்தவங்க பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்சம் இது எல்லாம் நிறைய இருக்கும். தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை பெரும்பாலும் கணிக்க முடியாது. எதை எதையுமே இவங்க கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தி கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி நடுத்தரமான உயரம் உடையவர்களாக இருப்பாங்க. இயற்கையான அழகு இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் வராது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா கூட ஒரு சில வார்த்தையில் பேசிட்டு நிறுத்திடுவாங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அடிமேல் அடி வைத்து நடக்கும் இயல்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ அவசரம் இருந்தாலும் சரி அவங்க ரொம்ப நிதானமாக தான் செயல்படுவாங்க. நீண்ட ஆயுள் இவங்களுக்கு இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. பேச்சிலும் செயலிலையும் முடிந்த அளவுக்கு பிறர் மனது புண்படுத்தாத மாதிரி பேசக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. குறிப்பிட்ட வேலையை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணமும் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு கற்றுக்கிறாங்களோ அதை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் சுபாவம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அமையும். அதே மாதிரி ரொம்ப பிடித்து தான் ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க. உறவினர்கள் சில தொல்லைகள் கொடுத்தாலுமே எல்லாத்தையுமே இயல்பாக நினைத்து கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எதிரிகள் அதிகம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப மிருதுவான வார்த்தைகளே அதிகம் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அறிவாற்றல் இவங்களுக்கு நிறைய இருக்கும். மாதிரி தவறு செய்பவர்களை கூட இவங்க அன்பான பேச்சாற்றலால் அவங்கள திருத்திடுவாங்க. அவ்வளவு இயல்புடையவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்த உயர்த்தி பேசக்கூடிய ஒரு நற்குணம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுடைய மன வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னா சுக வா சுகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தால் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவது இந்த கன்னிராசி அன்பர்கள் மாட்டாங்க. வாழ்க்கையும் இவங்க நினைத்தவாறே மகிழ்ச்சியுடன் தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எளிதில் விட்டு கொடுக்கக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. எந்த விஷயத்தையுமே பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கையை திருப்திகரமாக இவங்களுக்கு அமையும். பெரிய குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட, ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும் கூட, திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தனித்து குடித்தனம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு அமைந்துடும். என்றாலுமே எந்த ஒரு காரியத்தையுமே குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு தான் எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபடக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்களுடைய பொருளாதார நிலையை பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே இவங்கக்கிட்ட தன வரவு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி ஓய்வாக இருப்பதில் அதிகம் நாட்டம் அவங்களுக்கு கம்மி. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இல்லைங்க, இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிடைக்காத பொருளுக்காக ஏங்குவதை விட்டுட்டு இருக்கிற பொருளை வச்சு எப்படி திருப்தியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையும். பொது நல பணிக்காகவும் ஓரளவுக்கு செலவு செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சம்பாதிக்கும் பணம் கட்டி காப்பாற்றி பொறுப்புடன் செயல்படக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் பழைய பொருள்களை, பழைய புத்தகங்கள்லாம் வாங்கி படிக்கும் பழக்கம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதற்காக கொஞ்சம் செலவும் செய்வாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய புத்திர பாக்கியம்லாம் இருக்குது. ஆசைக்கு ஒரு பெண்ணு, அஸ்திக்கு ஒரு பெண்ணு அப்படிங்கிற மாதிரி புத்திர பாக்கியம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெண் குழந்தையே இருந்தால் கூட அந்த பெண் குழந்தைய ஒரு ஆண் குழந்தை மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்த குழந்தைங்க எப்பவுமே நடக்காதவாறு இவங்க பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதில் இவங்களோ இந்த கன்னிராசி அன்பர்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு சாதனையாளராக பிற்காலத்தில் வருவாங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு தெரியாத கலைகளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இதுலேயுமே ஒரு கலைத்துறையில் பார்த்தீங்கன்னாலும் சரி, மற்ற எல்லா துறைகளையும் பார்த்தீங்கன்னாலும் சரி, எல்லாத்தையுமே கொஞ்சம் கற்று தெரிந்து கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மாதிரி இயல்பான குணங்கள்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ கன்னிராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி குணாதிசயங்கள் தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசியில் சூரியன், சுக்கிரன், கேது என இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவான் மக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் ராகுவும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும், அயனசயன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்காங்க.
இதனால் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் முழுவதுமே புதன் ராசி ராசிக்கு வர இருக்கிறார். அனைவரும் உங்களிடம் நேசமுடனும் பாசமுடனும் பழகுவாங்க. மற்றவர்களால் இருந்த மன கஷ்டம் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவர்கள் கடனுக்கு இந்த டைமு நீங்கள் பொறுக்கு பொறுப்பேற்றுக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு காரியமும் வேகமாக நடக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வியாபாரத்தெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் வராவிட்டாலும் நஷ்டம் எதுவும் ஏற்படாது. ஆனால் புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் தொடர்பான செலவுகளும் கொஞ்சம் இந்த வாரத்தில் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறிய வேலையை கூட கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அவங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த இடைவெளியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய அறிவு திறனை கண்டு ரொம்ப ஆனந்தப்படுவீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த டைம் செய்வீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காலதாமதம், நீங்கள் ஒரு வேலையை இந்த வாரத்தில் செய்து முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் அந்த வேலையை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துங்க. அப்படி கூடுதலான கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ரொம்ப கவனமாக பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கன்னிராசி மாணவர்கள். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இந்த வாரத்தில் கைகூடும். அதே மாதிரி மனதில் இருந்த அந்த வீண் குழப்பம், பயம் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆலோசனை கேட்டு மற்றவங்கள்லாம் நடப்பாங்க. அதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு வெற்றி, அதுக்காக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி சக மாணவர்களுடைய நட்பு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் மனதில் இருக்கும் கவலை அனைத்துமே இந்த வாரத்தில் பறந்து ஓடும் அப்படின்னே சொல்லலாம். எதிலுமே கூடுதலான கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களுடைய நலனுக்காக உங்களுடைய நலனை பராமரிக்காமல் விட்டுறாதீங்க. இந்த டைமு கொஞ்சம் உங்களுடைய உடல் நலத்திலையும் கவனம் செலுத்துங்க. எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு காரியம் இந்த வாரத்தில் முடிய இருக்குது. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பயணங்களில் ஏதாவது வெளியில் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அந்த தடைகள்லாம் உங்களுக்கு நன்மை தருவதாக தான் அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பெரியவர்களுடைய உதவி இந்த டைமு கிடைக்கும். மனதில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே தயக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாராகி தேவியை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும். திருமணமாகாதவங்களுக்கு திருமண வரன் சீக்கிரம் கூடி வர்றதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபட்டுடுவாங்க. அதுவும் பஞ்சமி அன்னைக்கு வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.